அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். விக்கிரவாண்டி வேட்பாளரான அபிநயாவிற்கு தன்னுடைய பாதுகாவலர்களை சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது விக்கிரவாண்டிக்கு அனுப்பி வச்சிருக்காரு. இது குறித்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். ஈரோடு இடைத்தேர்தலில் நடந்த மாதிரி எந்த ஒரு சம்பவமும் தற்போது விக்கிரவாண்டியில் நடந்துடவே கூடாது அப்படின்ற நோக்கத்தில் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அதுல குறிப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுக்கும் மற்றும் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளரான அபிநயாவுடைய பாதுகாப்பிற்காக சீமானுடைய தனிப்பட்ட பாதுகாப்பு பிரிவான புலிப்படையை பார்த்தீங்கன்னா தற்போது விக்கிரவாண்டிக்கு அனுப்பி வச்சிருக்காரு. இந்த புலிப்படை குறித்த விவரங்களை ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல போட்டிருக்கோம். இந்த புலிப்படை யாரு அப்படின்னா, சீமானுடைய பாதுகாப்புக்காக நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளை பார்த்தீங்கன்னா ராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்ற ஒரு சில வீரர்களை அழைச்சி அவங்களுக்கு உண்மையான புலிப்படையில என்னென்ன விஷயங்களை சொல்லி கொடுத்தாங்களோ அதை அத்தனையுமே சொல்லி கொடுத்து சீமானுடைய பாதுகாப்புக்காக இவங்களே உருவாக்குனது தான் பார்த்தீங்கன்னா இந்த புலிப்படை அப்படின்ற ஒரு பறக்கும் படை. இவங்க சீமானுடைய பாதுகாப்புக்கு காவலர்கள் கூட தர முடியாத அளவுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்து எல்லா இடங்கள்லையுமே சீமானை தகுந்த முறையில் பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனாலேயே இந்த மாதிரி நிறைய பேர் உருவாக்கணும், நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளையும் காக்கும் வகையில இந்த படையை அமைக்கணும் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா பல இடங்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆட்சிக்கு வந்த பிறகு காவலர்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கோ அதே மாதிரி இந்த ஒரு படைக்கும் முக்கியத்துவம் இருக்கும் அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே நெய்தல் படை அமைப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்த மாதிரி இந்த ஒரு விஷயத்திலையும் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகளும் சீமானும் அதிக அளவில் ஆர்வம் காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க ராணுவத்தில் இருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற அதிகாரிகளை மட்டுமே வச்சு இந்த கட்டமைப்பு உருவாக்க போறாங்க அப்படின்ற காரணத்தால மக்களும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிரிவு குறித்த விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு அதிக அளவு ஆர்வம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு நிறைய பயிற்சி பெற்ற பறக்கும் படை பார்த்தீங்கன்னா தற்போது அபிநயாவுடைய பாதுகாப்புக்காக விக்கிரவாண்டிக்கு சென்றது மட்டும் இல்லாம அந்த பகுதியில் ஈரோட்டில் நடந்த மாதிரி எந்த ஒரு சம்பவம் நடந்துடவே கூடாது அப்படின்னு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அந்த ஊரையே பார்த்தீங்கன்னா அலசி ஆராய்ஞ்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது அபிநயா ஒரு பகுதிக்கு பிரச்சாரத்திற்கு போறாங்கன்னா அதுக்கு முன்னதாகவே அந்த பகுதிக்கு போயிட்டு நிலவரம் கரெக்டா இருக்கா அப்படின்னு பார்க்கறது மட்டும் இல்லாம சந்தேகப்படும்படியாக யாராவது இருந்தா அவங்களோடு நேரடியாக தொடர்பு கொண்டு இவங்க யாரு, எந்த பகுதியை சார்ந்தவங்க அப்படின்றத விசாரிக்கிறது வரைக்குமே ஒரு காவலர்கள் என்னென்ன பண்ணுவாங்களோ அதை தான் பார்த்தீங்கன்னா தற்போது இவங்க விக்கிரவாண்டியில பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க குறித்த எல்லா செய்திகளையும் நீங்க வீடியோக்களாக பார்க்கணும் அப்படின்னா உரிமை குரல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.